வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பாவிலே முதன்முறையாக டிஜிட்டல் பிசினஸ் வாலெட் அறிமுகம் செய்த போர்த்துகல். லண்டனை மூழ்கடிக்கப் போகும் பனிப்புயல், 600 மைல் நீளத்திற்கு பனிப்பொழிவு எச்சரிக்கை. ரஷ்யாவுடன் போர் தவிர்க்க முடியாதது, மூன்றாம் உலகப் போர் குறித்து நேட்டோ முன்னாள் தளபதி எச்சரிக்கை. ரஷ்யாவின் எரிசக்தி வருமானத்தை முடக்க ஐரோப்பிய ஒன்றியம் அதிரடி திட்டம், புதிய பொருளாதார தடைகள் அறிவிப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்திலேயே முதல் நாடாக கிரீன்லாந்தில் பிரான்ஸ் எடுத்த நடவடிக்கை. ஜெர்மனி ராணுவத்திற்கு ஈரானால் ஆபத்து, உளவு நடவடிக்கை அதிகரிப்பு குறித்து எச்சரிக்கை. உக்ரைன் நாய் காப்பகம் மீது ரஷ்யா குண்டுவீச்சு, 13 நாய்கள் பலி, தன்னார்வலர்கள் காயம். ஸ்பெயினை மிரட்டும் மார்டா புயல், தெற்கு பகுதிகளுக்கு எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்திலேயே முதன்முறையாக வணிக நிறுவனங்களுக்காக பிரத்யேக டிஜிட்டல் பிசினஸ் வாலெட் சேவையை போர்த்துக்கல் அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த செயலி மூலம் நிறுவனங்கள் தங்களின் அதிகாரப்பூர்வ ஆவணங்கள், வரி விவரங்கள் மற்றும் சமூக பாதுகாப்பு சான்றிதழ்களை ஒரே இடத்தில் பாதுகாப்பாக சேமித்துக் கொள்ள முடியும். இதன் மூலம் வணிக நிறுவனங்கள் அரசு அலுவலகங்களுக்கு நேரில் செல்வதும் காகித ஆவணங்களை பராமரிப்பதும் பெருமளவு குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போர்த்துகல் அரசின் gov.pt செயலி வழியாக இந்த சேவையை இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். இது தானியங்கி முறையில் ஆவணங்களை புதுப்பிக்கும் வசதியை கொண்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் டிஜிட்டல் அடையாள கொள்கையின் ஒரு பகுதியாக இந்த முன்னோடி திட்டம் போர்த்துகலில் தொடங்கப்பட்டுள்ளது. நிர்வாக சிக்கல்களை குறைத்து நாட்டில் தொழில் முனைவோருக்கான சூழலை மேம்படுத்துவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் என அந்நாட்டு பிரதமர் தெரிவித்துள்ளார். லண்டனை மூழ்கடிக்கப் போகும் பனிப்புயல், 600 மைல் நீளத்திற்கு பனிப்பொழிவு எச்சரிக்கை. பிரித்தானியாவில் அடுத்த வாரம் சுமார் 600 மைல் தூரத்திற்கு பரவக்கூடிய ஒரு பிரம்மாண்ட பனிப்புயல் வீசப்போவதாக வானிலை வரைபடங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. வடக்கு ஸ்கொட்லாந்து முதல் தெற்கு இங்கிலாந்து வரை நாடு முழுவதும் பனிப்போர்வை போர்த்தியது போன்ற சூழல் உருவாக வாய்ப்புள்ளது. சில இடங்களில் ஒரு மணி நேரத்திற்கு 2 சென்டிமீட்டர் முதல் 5 சென்டிமீட்டர் வரை மிக வேகமாக பனி குவியக்கூடும் என வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். கடும் குளிரும் பனிப்பொழிவும் சாலை மற்றும் ரயில் போக்குவரத்தில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதால் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். துருவ பகுதிகளில் இருந்து வீசும் குளிர்ந்த காற்றே இந்த திடீர் வானிலை மாற்றத்துக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவுடன் போர் தவிர்க்க முடியாதது, மூன்றாம் உலகப் போர் குறித்து நேட்டோ முன்னாள் தளபதி எச்சரிக்கை. ரஷ்யாவுடன் ஏற்படக்கூடிய நேரடி போரை எதிர்கொள்ள பிரித்தானியா இப்போதே தயாராக வேண்டும் என நேட்டோவின் முன்னாள் துணைத் தளபதி ஜெனரல் சர் ரிச்சர்ட் ஷெரிப் எச்சரித்துள்ளார். அடுத்த 5 முதல் 7 ஆண்டுகளுக்குள் ரஷ்யா நேட்டோ நாடுகளின் மீது தாக்குதல் நடத்தக்கூடும் என உளவுத்துறை கணிப்புகள் தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விளாடிமிர் புட்டினின் ஆக்ரோஷத்தை தடுக்க வேண்டுமானால் மோசமான போர் சூழலுக்கு தயாராக இருப்பதே ஒரே வழி என அவர் வலியுறுத்தினார். உக்ரைன் போர் 4வது ஆண்டை தொட்டுள்ள நிலையில் ஐரோப்பாவின் கிழக்கு எல்லைகளில் ரஷ்யாவின் ஊடுருவல்கள் அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவின் அரசியல் மாற்றங்கள் மற்றும் நேட்டோவிற்கான ஆதரவில் ஏற்படக்கூடிய சிக்கல்களால் ஐரோப்பிய நாடுகள் தங்களின் தற்காப்பு பலத்தை சுயமாக அதிகரிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. இது ஒரு எச்சரிக்கை மணி. நாம் இப்போதே விழித்துக் கொள்ளவில்லை என்றால் எதிர்காலத்தில் பெரிய பேரழிவை சந்திக்க நேரிடும் என அவர் எச்சரித்துள்ளார். ரஷ்யாவின் எரிசக்தி வருமானத்தை முடக்க ஐரோப்பிய ஒன்றியம் அதிரடி திட்டம். புதிய பொருளாதார தடைகள் அறிவிப்பு. உக்ரைன் போர் தொடங்கி 4 ஆண்டுகளை நெருங்கி வரும் வேளையில் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை மேலும் பலவீனப்படுத்த 20வது கட்ட பொருளாதார தடைகளை ஐரோப்பிய ஆணையம் முன்மொழிந்துள்ளது. ரஷ்ய கச்சா எண்ணெயை சுமந்து செல்லும் கப்பல்களுக்கு காப்பீட்டு, கப்பல் போக்குவரத்து மற்றும் துறைமுக அணுகல் போன்ற அனைத்து சேவைகளையும் ஐரோப்பிய நிறுவனங்கள் வழங்க புதிய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நடைமுறையில் இருந்த விலை உச்சவரம்பு முறையை கடந்து ரஷ்ய எண்ணெய்க்கு முழுமையான சேவை தடை விதிப்பதன் மூலம் மாஸ்கோவின் வருவாயை குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் நிழல் கப்பற்படை என்று அழைக்கப்படும் சுமார் 42 கூடுதல் கப்பல்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட உள்ளன. இதன் மூலம் தடைகளை மீறி எண்ணெயை கடத்துவது தடுக்கப்படும். எரிசக்தி தவிர தடைகளை தவிர்க்க உதவும் ரஷ்யாவின் 20 பிராந்திய வங்கிகள் மற்றும் கிரிப்டோ கரன்சி வர்த்தக தளங்கள் மீதும் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்திலேயே முதல் நாடாக கிரீன்லாந்தில் பிரான்ஸ் எடுத்த நடவடிக்கை. கிரீன்லாந்தின் தன்னாட்சி அதிகாரம் கொண்ட டேனிஸ் பிரதேசமான நூக்கில் பிரான்ஸ் தனது புதிய தூதரகத்தை நேற்று அதிகாரப்பூர்வமாக திறந்துள்ளதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் கிரீன்லாந்தில் தூதரக பணியை தொடங்கும் முதல் ஐரோப்பிய ஒன்றிய நாடு என்ற பெருமையை பிரான்ஸ் பெற்றுள்ளது. ஜூன் நோயல் போரியர் கிரீன்லாந்துக்கான பிரான்சின் முதல் கன்சல் ஜெனரலாக பொறுப்பேற்றார். இவர் இதற்கு முன்பு வியட்நாமுக்கான பிரான்ஸ் தூதுவராக பணியாற்றியவர். கிரீன்லாந்தை கையகப்படுத்த விரும்புவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறி வரும் நிலையில் டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்தின் இறையாண்மைக்கு ஆதரவளிக்கும் விதமாக பிரான்ஸ் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. அறிவியல், ஆராய்ச்சி, கலாச்சாரம் மற்றும் பொருளாதார உறவுகளை மேம்படுத்துவதோடு கிரீன்லாந்தின் கனிம வளங்கள் குறித்த ஆய்வில் உள்ளூர் அதிகாரிகளுடன் இணைந்து செயல்படுவதும் இந்த தூதரகத்தின் முக்கிய நோக்கமாகும். ஜெர்மனி ராணுவத்தினருக்கு ஈரானால் ஆபத்து, உளவு நடவடிக்கை அதிகரிப்பு குறித்து எச்சரிக்கை. ஜெர்மனி ஆயுதப்படைகளை குறிவைத்து ஈரானிய உளவு அமைப்புகள் தங்களின் உளவு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக ஜெர்மனி பாதுகாப்புத்துறை அதிகாரப்பூர்வமாக எச்சரித்துள்ளது.
குறிப்பாக ஈரானிய அதிருப்தியாளர்கள், ஜெர்மனி ராணுவ அதிகாரிகள் மற்றும் முக்கியமான பாதுகாப்பு உள்கட்டமைப்புகள் பற்றிய தகவல்களை திரட்ட ஈரான் முயன்று வருவதாக கூறுகிறது. ஜெர்மனியின் ராணுவ உளவு அமைப்பு ஈரானிய ஏஜெண்டுகள் சமூக வலைதளங்கள் மூலம் ராணுவ வீரர்களை தொடர்பு கொள்ள முயல்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஈரானின் இந்த நடவடிக்கைகள் ஜெர்மனியின் தேசிய பாதுகாப்புக்கு நேரடி அச்சுறுத்தலாக கருதப்படுவதால் ராணுவ வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் கூடுதல் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த சில மாதங்களாக ஈரான் மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு இடையே நிலவி வரும் பதற்றமான சூழலே இந்த உளவு நடவடிக்கைகள் அதிகரிக்க காரணம் என பார்க்கப்படுகிறது. உக்ரைன் நாய் காப்பகம் மீது ரஷ்யா குண்டு வீச்சு, 13 நாய்கள் பலி, தன்னார்வலர்கள் காயம். உக்ரைனின் ஜபோர்சியா நகரில் உள்ள விலங்குகள் காப்பகத்தின் மீது ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் 13 நாய்கள் பரிதாபமாக உயிரிழந்தன. இந்த தாக்குதலில் 7க்கும் மேற்பட்ட நாய்கள் காயமடைந்துள்ளன. மேலும் பல நாய்கள் இந்த தாக்குதலில் 7க்கும் மேற்பட்ட நாய்கள் காயமடைந்துள்ளன. மேலும் பல நாய்கள் மாயமாகியுள்ளதாக காப்பக நிர்வாகி இரினா டிரூர் தெரிவித்துள்ளார். 500க்கும் மேற்பட்ட விலங்குகள் தங்கியிருந்த இந்த காப்பகத்தில் பணியாற்றிய 3 தன்னார்வலர்களும் குண்டுவீச்சில் காயமடைந்துள்ளனர். பிரித்தானியாவைச் சேர்ந்த தொண்டு நிறுவனம் இந்த காப்பகத்திற்கு 2022 முதல் உதவி வழங்கி வருகிறது. கடந்த ஆண்டில் மட்டும் இந்த காப்பகம் 3 முறை தாக்குதலுக்கு உள்ளானது. ஸ்பெயினை மிரட்டும் மார்டா புயல் தெற்கு பகுதிகளுக்கு எச்சரிக்கை. ஸ்பெயினின் தெற்கு பகுதியில் ஏற்கனவே லியோனார்டோ புயல் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த வார இறுதியில் மார்டா புயல் தாக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அண்டலூசியா பிராந்தியத்தில் நிலம் ஏற்கனவே அதிகப்படியான நீரால் நிறைந்துள்ளதால் சிறிய அளவு மழை பெய்தால் கூட அது பெரிய அளவிலான வெள்ளப்பெருக்கிற்கு வழிவகுக்கும் என அஞ்சப்படுகிறது. மார்டா புயல் காரணமாக பலத்த காற்று, கனமழை மற்றும் கடல் சீற்றம் ஏற்படும் என்பதால் கடலோர பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கிராசலேமா மற்றும் செவில்லா போன்ற பகுதிகளில் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மற்ற தெற்கு மாகாணங்களில் மஞ்சள் எச்சரிக்கை அமுலில் உள்ளது. ஏற்கனவே 7000க்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ள நிலையில் ஆறுகள் மற்றும் அணைகள் நிரம்பி வழிவதால் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். மண் சரிவு மற்றும் திடீர் வெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு உள்ளூர் நிர்வாகம் கோரிக்கை விடுத்துள்ளது.